பாகிஸ்தான் தொடர்ந்து பயமுறுத்திக்கிட்டே இருக்கு, எங்கள்கிட்ட அணுகுண்டு இருக்கு, நாங்க அணுகுண்டு தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு. ஆனா இந்தியாவுடையும் அணுகுண்டு இருக்கு. ஆனா இந்தியா ஒரு ஒப்பந்தத்துல இருக்கு, முதல்ல நாம பயன்படுத்த மாட்டோம்னு. ஆனா அவர்களுடைய ராணுவ தளவாட தளவாடங்கள் அல்லது இந்த அணுகுண்டு தயாரிப்பதற்கான மூலப்பொருட்கள் இருக்கதாக சொல்லப்படுகிற அந்த இடங்கள் வரையுமே சென்று இந்தியா ராணுவத்தினுடைய தாக்குதல் என்பது மிக துல்லியமாக நடத்தப்பட்டிருக்கு. பாகிஸ்தானுடைய தலைநகர் இஸ்லாமாபாத் வரைக்கும் ராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த கேந்திரங்கள் என்று அது வரைக்கும் தாக்குதல் நடத்தின எங்களால உள்ளேயும் தாக்குதல் நடத்த முடியும்னு ஒரு பெரிய எச்சரிக்கையை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பாகிஸ்தான் சரணடைந்திருக்குன்னே சொல்லலாம். நம்மோடு முன்னாள் ராணுவ அதிகாரி மேஜர் மதன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். ராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் வரைக்கும் மிக துல்லியமா இந்தியாவுடைய ராணுவ தாக்குதல் நடத்திருக்கு. இனிமேலும் நீங்க தாக்குதல் நடத்தினா பதிலடி கொடுக்க தயாராக இருக்கும். என்ன மாதிரி நாங்க தாக்குவோங்கிறது பாகிஸ்தானுக்கு நல்லா தெரியும்னு உயரதிகாரி ராணுவ உயரதிகாரி ராஜீவ் காய் தெரிவித்திருக்கார். இனிமேலும் போர் நிறுத்தத்தை மீறி இன்றைக்கும் ஐந்தாவது நாளாக அவர்கள் தாக்குதல் நடத்தினா இந்தியாவுடைய பதிலடி என்பது எப்படி சார் இருக்கும்?
இல்ல, நிச்சயமா பதிலடி அப்படின்றது நம்ம முதல் நாள் இருந்தே பாத்தீங்கன்னா இது இது இந்தியா போர் தொடுத்து போகல. அது ரொம்ப நம்ம ஃபர்ஸ்ட் அடிக்கடி இப்ப எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இது நல்ல ஒரு வாய்ப்பு, போயிருக்கணும், பாகிஸ்தானை பிடிச்சிருக்கணும், பிஓக்கு திரும்ப எடுத்துக்கணும்ட்டு. போர் அப்படின்றது நம்ம அப்ஜெக்டிவ் கிடையாது. ரொம்ப தெளிவா நமக்கு வந்து அங்க ஒரு அப்ஜெக்டிவ் இருக்கு. அந்த அப்ஜெக்டிவ் என்னன்றது நமக்கு தெளிவா இது பண்ணிருக்காங்க. தீவிரவாதிகள், தீவிரவாதத்தை ஆதரிக்கிறவர்கள், தீவிரவாதத்திற்கு பின்னாடி இருந்து செயல்படுவர்கள், இவளை இவர்களை நியூட்ரலைஸ் பண்ணோம்னா அதை நம்ம பண்ணணும். அதன் பிறகு நடந்த நடவடிக்கைகள் நம்ம தொடர்ந்து பார்த்தோம். இப்போ அந்த போருக்கு போர் நிலைமை நிலைமைக்கு கொண்டு போறது பாகிஸ்தான் தான். அதுக்கு நம்ம ரெடியா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இன்னைக்கு இரவு மீண்டும் நம்ம மக்களை, அந்த இருபது மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய மக்களை இவங்க மீண்டும் ஏதாவது இந்த மாதிரியான வேலைகளை செய்தாங்க அப்படின்ற போது விடிய காலையில இன்று நீங்க பார்த்த புகைப்படங்களை விட ஒரு ஐந்து மடங்கு அதிகமான பதிலடியை இந்தியா நிச்சயமா கொடுக்கும். இவங்களுடைய மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம், இவங்களுடைய அணு ஆயுதத்தை வைத்துட்டு இருக்கக்கூடிய இடத்தை உட்பட இந்தியா எப்ப நினைச்சாலும் எந்த நேரத்திலும் நம்ம போய் அடிக்க முடியும் அப்படின்றத இன்னைக்கு உலகத்துக்கே காமிச்சிருக்கோம். பாகிஸ்தானுக்கு நல்லாவே தெரியும். அதை மீறி இவங்க அட்வென்ச்சர் பண்ணாங்க அப்படின்னா அதற்கான விலையை வந்து கொடுப்பாங்க. ஒரு விஷயம் எல்லாரும் ஊடகங்கள் தவற விடக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவுடைய மிலிட்ரி பவர் இன்னைக்கு உலகமே வியந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இது இது ஒரு அன்பிரசிடென்டான ஒரு மூவ். ரஷ்யாவால இதை பண்ண முடியல அந்த உக்ரைன் போர்ல. அந்த துவக்கத்துல பிப்ரவரி இருபத்தி நாலுல இருந்து ஜூன் வரைக்கும் அந்த நூறு நாட்கள் நீங்க பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சேதத்தை வந்து ரஷ்ய ராணுவம் சந்திச்சாங்க. ஆனா நம்மளுடைய சேதங்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. நம்ம கொடுத்திருக்கக்கூடிய பதிலடி அப்படின்றது மிக மிக அதிகம்.
நேரத்துல சார் இன்னொரு விஷயம் சார், ராணுவ தளங்கள் ஒரு எட்டு இடங்கள்ல குறி வச்சு தாக்குதல் நடத்திருக்கு. குறிப்பா இந்த ராவல்பிண்டி அருகிலே சக்லாலா இந்த நுர்கான் விமானப்படை தளம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்றாங்க. இப்ப ராணுவ தளங்கள் ஃபுல்லா நம்ம குறி வச்சு நிறைய சேதப்படுத்திட்டோம். விமானப்படை தளங்கள் ஓடுதளம்லாம் இல்ல. இப்ப ராணுவ ரீதியா அந்த நுர்கான் எவ்வளவு முக்கியத்துவமோ அவர்களுக்கு எந்த அளவுக்கு சார் பின்னடைவு இப்ப ஏற்பட்டிருக்கு?
சாரி, உங்க கேள்வி நடுவில் கட்டுறது.
சார், இப்ப நம்ம பாகிஸ்தானுடைய ராணுவ தளங்கள் ஏழு எட்டு தளங்களை குறி வச்சு நம்ம தாக்குதல் நடத்திருக்கோம். அதுல குறிப்பா ராவல்பிண்டி அருகில சக்லாலா நூர்கான் இந்த விமானப்படை தளம் இருக்குல்ல, மிக முக்கிய பாதுகாப்பு கேந்திரம் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு அவர்களுக்கு முக்கியத்துவம்? அதுவே முடங்கி இருக்கிற சூழல்ல இந்தியா ராணுவத்துடைய தாக்குதலால அந்த ராணுவம் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கு, பின்னடைந்திருக்கு?
அந்த கே அதோட முக்கியத்துவம் என்னன்னா, அது இல்லாம பாகிஸ்தானை அவங்களால காப்பாற்ற முடியாது. இந்த நாட்டுக்கு ஒரு அச்சுறுத்தல் அப்படின்ற போது அந்த இடம் தான் அவங்களோட நியூக்ளியர் வெப்பன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அது அங்கதான் இருக்கு. அவங்களுடைய விஐபி ஃபிளீட் அங்கதான் இருக்குது. அவங்களுடைய மிக முக்கியமான போர் விமானங்கள் மிராஜ் ஒன், அதுக்கப்புறம் பிறகு பார்த்தீங்கன்னா Mirage two thousand, F sixteen, J F seventeen, அவங்களுடைய மிடர் ரீஃபியூலர் ஐஎல் செவன்டி சிக்ஸ் மற்றும் அவங்களுடைய ஏர்லி வார்னிங் அவாக்ஸ் விமானங்கள்னு சொல்லுவாங்க, டிரான்ஸ்போர்ட் விமானங்கள் எல்லாமே அங்கதான் இருக்குது. ஸோ அது அவங்க வீழ்த்திட்டாங்க, நம்ம நம்ம போய் அதை வீழ்த்திட்டோம் அப்படின்றது போது பாகிஸ்தான் அதுக்கப்புறம் தங்களுடைய போர் புரியும் திறனை கம்ப்ளீட்டா இழந்துருவாங்க.
இப்போ போர் புரியும் திறனை இழந்ததுக்கு பிறகுதான் கிட்டத்தட்ட சரண்டர் மாதிரி தான் நேற்று காலையிலையும் மத்தியானமும் பேசி அவங்க போர் நிறுத்தம் சொல்லிட்டு அப்புறம் வஞ்சகமா நைட்டு தாக்கியிருக்காங்க.
இல்ல, அவங்க முதல்ல அந்த நாடு அப்படின்றது அடிப்படையா நேற்று நைட்டு கூட நான் இதுதான் பேசியிருந்தேன். இப்ப தாக்கிட்டாங்க அப்படின்ற போது இப்ப நம்ம நாட்டை ஆள்றது யாரு? கிளியர் கட்டா ஒரு பிரதமர் இருக்கிறாரு, அவர் கீழே ஒரு கேபினெட் இருக்குது, முப்படைகள் தளபதி இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க. அங்க ராணுவத்துக்குள்ளேயே இரண்டு பிரிவுகள் இருக்கு. ஐஎஸ்ஐன்ற ஒரு தனி பிரிவு இருக்கு. அரசியல்வாதிகள் அங்க எல்லாருமே வந்து ஒரு ஜோக்கரா பப்பட்டா தான் அவங்க வச்சிருக்கிறாங்க. அப்ப ராணுவத்துக்குள்ள ஒரு சைடு போர் நிறுத்தத்தை நோக்கியும் இன்னொரு சைடு இல்ல போர் நிறுத்தத்தை பண்ணக்கூடாது அப்படின்ற அந்த ஸ்பிளிட் இருக்கு. அதுதான் நேற்று இரவு நம்ம பார்த்தது. பிளஸ் இந்த நாடு தனி சுதந்திரமா முடிவெடுக்கக்கூடிய நாடு கிடையாது. இதுக்கு ஒரு முதலாளி சீனா, இன்னொரு முதலாளி அமெரிக்கா. அமெரிக்காவுடைய தலையீட்டுல ஒரு போர் நிறுத்தம் அப்படின்ற போது சீனா இவங்களை தூண்டி விட்டு சண்டை போட சொல்லுவாங்க. இதே சீனா அறிவிச்சிருந்தாங்க அப்படின்ற போது அமெரிக்கா அதை விரும்பாது. இது இந்த ஒரு இது ஒரு நாடே கிடையாது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா. இது ஒரு டெம்பரரி அரேஞ்ச்மெண்ட்ல தான் இது போயிட்டு இருக்கு. அப்போ இந்த மாதிரியான சர்ப்ரைசஸ் நம்ம எதிர்பார்த்து தான் இருப்போம். இது மக்களுக்கு சர்ப்ரைஸா இருக்கே தவிர இது ஊடகங்களுக்கு பெரிய சர்ப்ரைஸா நேற்று வந்துச்சு. இந்த போர் நிறுத்தத்தை இவங்க மீறுவாங்கன்றது ராணுவத்துல இருக்கவங்க செக்யூரிட்டியை க்ளோஸா பார்க்கக்கூடிய ஆட்களுக்கு, அதுல இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸ்க்கு நல்லாவே தெரியும்.
சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. பாகிஸ்தான் ஒரு அறிவிப்பது ஒன்று, சொல்வது ஒன்று, செய்வது ஒன்றாக இருப்பது என்பது நமக்கு வேண்டுமானால் பார்வையில புதிதாக இருக்கலாம். ஆனால் ராணுவம் சார்ந்து பணியாற்றுவர்களுக்கு, ராணுவத்தினுடைய உயர் அதிகாரிகளுக்கு நிச்சயமா அவர்களுக்கு தெரியும் அவங்களுடைய வரலாறு இதுதான் அப்படின்னு மிக தெளிவா சொன்னார். அதே போல பாகிஸ்தானுடைய ராணுவம் இன்றைக்கு பிளவுபட்டு கிடக்கிறது, அவர்களுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லைங்கிறத மேஜர் மதன்குமார் ரொம்ப தெளிவாக குறிப்பிட்டார். அவர் தொடர்ந்தும் இந்த ராணுவம் சார்ந்த ராணுவத்தினுடைய போர் வியூகங்கள் சார்ந்து தொடர்ந்து பதிவு பண்றோம். நாமும் அவற்றை தொடர்ந்து நம்ம தொடர்பு கொண்டு கேட்டுட்டு வர்றோம். Tamil Janam அதை தொடர்ந்து பதிவு பண்ணிட்டே இருக்கு. இன்றைக்கு போர் நிறுத்தத்தை மீறி, அதாவது தொடர்ந்து ஐந்தாவது நாள் போர் நிறுத்தத்தை என்று சொல்லிவிட்டு தொடர்ந்து இரண்டாவது நாளாக அவர்கள் தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்பு அல்லது சூழல் ஏற்பட்டால் இந்தியாவினுடைய பதிலடி என்பது இப்போ நம்ம இந்த அஞ்சு நாளா நாலு நாளா பார்த்துட்டு இருந்தது போல இருக்காது. இப்ப மேஜர் மதர் அத அழகா குறிப்பிட்டாரு. இப்போ சில புகைப்படங்களை காட்டி வீடியோக்களை காட்டி ராணுவ உயரதிகாரிகள் விளக்கம் கொடுத்தாங்க. இதை விட இன்னும் ஒரு ஐந்து மடங்கு அங்க சேதம் ஏற்பட்டிருக்கு, பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு ஒரு ஒரு அதை விளக்குகிறதோ நாளைக்கு ஒரு சூழல் வந்துடும். அப்ப இன்னொன்னும் நம்ம இந்திய ராணுவத்தினுடைய உயரதிகாரி குறிப்பிட்டார், மீண்டும் இப்ப இன்னைக்கும் அவர்கள் தாக்குதல் நடத்தினா அவர்கள் தாக்குதல் நடத்துவார்கள், தாக்குதல் நடத்தினா என்ன செய்யணும்னு நம்ம இந்திய ராணுவம் தயாரா இருக்கு. அதே போல எல்லையோரத்தில் இருக்கிற இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுடைய சேர்ந்த மக்கள், அதாவது குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப், ஜம்மு அண்ட் காஷ்மீர் பகுதி மாநிலங்கள் இருக்கிற இருபதுக்கும் மேற்பட்ட எல்லையோர மாவட்டங்கள் மட்டுமே மிக ரொம்ப எச்சரிக்கை கொடுக்கப்பட்டு அந்த மக்களும் வந்து தயார் நிலையில பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. அவர்களுக்கு போர்க்கால ஒத்திகையெல்லாம் தொடர்ந்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க சூழல்ல இந்திய ராணுவத்தின் பதிலடியை கொடுக்கறதற்கு முழுமையான அதிகாரத்தையும் கொடுத்திருக்க ஒரு சூழல்ல அப்ப என்ன தாக்குதல் நடத்தினாலும் இதனால நம்ம நாலஞ்சு நாளா பார்த்துட்டு இருந்தது போலவோ இல்ல இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து அவர்கள் தாக்குதல் நடத்தினாலும் சொன்ன பதிலடி போல இனி இருக்காது. இப்ப இன்னைக்கு கொடுத்திருக்கிறது இறுதி எச்சரிக்கைன்னே வச்சுக்கலாம். ஏன்னா நேற்றே அந்த இறுதி எச்சரிக்கையை கொடுத்துட்டாங்க. இறுதி எச்சரிக்கை கொடுத்துமே அவர்கள் மீறி இருக்க சூழல்ல இப்ப இன்றைக்கு கொடுத்திருக்கிறது இப்போது வரைக்கும் சர்வதேச சமூகத்துக்காகட்டும் இல்ல தொடர்ந்து ஒரு செய்தியை சொல்லிக்கிட்டே இருக்கு. நாங்கள் மிக கடுமையான சூழல்லையும் நிதானத்தை கடைப்பிடிச்சுக்கிட்டே வர்றோம், இலக்குகளை மட்டுமே துல்லியமா தாக்கிட்டே வர்றோம். பொதுமக்கள், அந்த நாட்டில் இருக்கிற பொதுமக்களோ அல்லது அரசியல் தலைவர்களுக்கோ எந்த சிறு சேதமும் ஏற்படாம எங்க தாக்குதல் மிக துல்லியமாக இருக்கு. ஆனா பாகிஸ்தான் அப்படி நடத்தல, மக்கள் மீது தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. வழிபாட்டு தலங்கள், குருத்வாரா, கிறிஸ்தவ பள்ளிகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள் என்று மக்கள் குடியிருப்பு பகுதி வந்து அவருடைய தாக்குதல் என்பது இருக்கிறது. அப்ப இந்த பயங்கரவாதத்திற்கு முற்றுப்புள்ளி நாங்கள் operation sindoor மூலமாக ஒன்பது முகாம்களை தகர்த்து பயங்கரவாதிகள் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை கொன்று அந்த இலக்கை நாங்கள் அடைஞ்சிட்டோம். ஆனா இது இன்னும் operation sindoor முடியல, அது தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. போர் நிறுத்தத்துக்கு நாங்கள் ஒப்புதல் அளித்திருந்தாலும் கூட, ராணுவ நடவடிக்கையை நிறுத்துவதாக அறிவித்திருந்தாலும் கூட, பதில் தாக்குதல், அதுக்காக அவங்க தாக்குனா நாங்க சும்மா இருக்க மாட்டோம், எங்களுடைய தாக்குதல் என்பது வேறு மாதிரி இருக்கும், என்ன அடி விழுவோம், எப்படி பாதிக்கப்படுவாங்க, என்னென்ன பாதிப்பு என்பது அந்த நாட்டு ராணுவத்துக்கு தெரியும். ஆனா அந்த நாட்டு ராணுவத்துக்குள்ளே ஒரு ஒரு ஏகமனதான ஒரு முடிவோட இல்லை, ஒரு முடிவோட அவங்க இல்லை. அவர்களுக்குள்ளுமே நிறைய பிளவுகள் இருக்கிறது. அதனாலதான் ஒருத்தங்க போரை திணிக்கிறாங்க, ஒருத்தங்க போர் வேண்டாம் அமைதிங்கிறாங்க. ஆனா இந்திய ராணுவம் இப்பயும் சொல்லுது, அமைதியை மட்டும்தான் நாங்க விரும்புறோம், அந்த அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக பதிலோ பதில் நடவடிக்கை தான் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்திருக்காங்க. இரவு பார்க்கலாம், ஒரு எட்டு ஒன்பது மணிக்கு மேலதான் பாகிஸ்தான் மீண்டும் வாலாட்டி அடி வாங்க போகிறதா, பெரும் சேதத்தை சந்திக்க போகிறதா, இல்ல அமைதியாக இருந்து நாளைக்கு பேச்சுவார்த்தையில ஒரு ஆக்கப்பூர்வமாக ஈடுபட போறாங்களா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G Square Aranya record breaking success phase one sold out, அதுவும் வெறும் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase two is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from eight hundred to three thousand eight hundred square feet. Price on request only. To know more details, call eight nine three nine nine eight nine three nine three.